பார்ப்பனிய எதிர்ப்பு. அக்ரசானவார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, தற்காலம் இந்நாட்டிலுள்ள ராஜ்ய வேஷம் கொண்ட பல பார்ப்பனர்கள் என்னை வகுப்பு துவேஷக்காரன் என்றும் வகுப்பு கலவரங்களை மூட்டி விடுகிறவன் என்றும் சொல்லியும் எழுதியும் ஆட்களை விட்டு பிரச்சாரம் செய்தும் வருகிறார்கள். வகுப்பு துவேஷமும் வகுப்பு வேற்றுமைகளும் என்னால் ஏற்பட்டவையா அல்லது நம் நாட்டு பார்ப்பனர்களால் ஏற்பட்டவையா என்பதை நீங்களே சற்று யோசனை செய்து பாருங்கள். தயவு செய்து நீங்கள் என்னோடு எழுந்து வருவீர்களானால் இவ்வூருக்குள் சுற்றி பார்த்தால் பார்ப்பனர்கள் வைத்திருக்கும் ஒவ்வொரு காப்பி கடையிலும் சாப்பாட்டு கடையிலும் ரயில்வேக்களில் உள்ள காப்பி சாப்பாட்டு கடைகளிலும் சத்திரம் சாவடிகளிலும் கோவில் குளங்களிலும் இது பிராமணர்களுக்கு, இது சூத்திரருக்கு, இது பஞ்சமர்களுக்கும் முகமதியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இங்கு சாப்பாடு, பலகாரம், தண்ணீர் வகையரா முதலியன கொடுக்கப்பட மாட்டாது. இந்த இடத்தில் சூத்திரர்கள் தண்ணீர் மொள்ளக்கூடாது, இந்த இடத்தில் சூத்திரர்கள் குளிக்கக்கூடாது, இந்த பள்ளிக்கூடத்தில் சூத்திரர்களை சேர்த்து கொள்ள முடியாது, இன்னும் என்னென்ன விஷயங்களை சூத்திரர்கள் படிக்கக்கூடாது, பிராமணர்கள் மாத்திரம் இதுவரையில் செல்லலாம், சூத்திரர்கள் இந்த இடத்திற்கு மேல் போகக்கூடாது, இந்த வீதியில் சூத்திரர்கள் குடியிருக்கக்கூடாது, இன்ன தெருவில் பஞ்சமர் நடக்கக்கூடாது என்றும் இன்னும் பலவாறாகவும் போர்டுகள் போட்டும் நிர்பந்தங்கள் ஏற்படுத்தியும் பிரித்து வைத்தும் துவேஷத்தையும் வெறுப்பையும் இழிவையும் உண்டாக்கி வருவது நானா அல்லது பார்ப்பனர்களா என்பதை கவனியுங்கள். அவர்களே நம் சாதிகளை பிரித்து நம்மை இழிவுபடுத்தி தாழ்த்தி வைத்துவிட்டு ஏனையா இப்படி செய்கிறீர்கள், இது தர்மமா நியாயமா என்று நாம் கேட்டால் நம்மை வகுப்பு துவேஷக்காரன் என்றும் வகுப்பு பிரிவினைக்காரன் என்றும் வகுப்புரிமைக்காரன் என்றும் சொல்லி கொன்றுவிட பார்த்தால் அதற்கு நான் பயந்து கொள்வேனா என்று கேட்கிறேன். ரயில்வே ஸ்டேஷன்களில் உள்ள ஓட்டல்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ரயிலில் பெரும்பான்மையாக பிரயாணம் செய்பவர்கள் நாமா இருக்கிறோம். ஓட்டல்காரனுக்கு அதிக லாபம் கொடுப்பவர்கள் நாமாக இருக்கிறோம். ஆனால் அந்த ஓட்டலுக்காக ரயில்வே அதிகாரிகள் கொடுத்த இடத்தில் முக்கால் பாகத்திற்கு மேலாக தாங்கள் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் இடத்தை நமக்கு ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த இடத்தில் எச்சிலை போடவும் சாணிச்சட்டி விளக்குமாறு வகைகளை வைக்கவும் கைகழுவும் செய்கிறார்கள். ஒரு பார்ப்பனன் குஷ்டரோகியானாலும் அவன் நேரே சமையலறைக்கு போய் சுட சுட உள்ள பதார்த்தங்களில் தனக்கு வேண்டுமானதை அடுப்பிற்கு பக்கத்திலிருந்தே எடுத்து சாப்பிட்டு விடுகிறான். நம்மில் எவ்வளவு பெரிய மனிதர்களானாலும் வெளியில் நின்று கொண்டு நாலனாவை கையில் தூக்கி காட்டிக்கொண்டு இடைச்சி மார்க்கு கட்டிப்பால் விளம்பரத்தில் பெண்கள் கூட்டம் பால் கேட்பது போல ஒரு கையை தூக்கி கொண்டு சாமி சாமி என்று கத்த வேண்டியதாக இருக்கின்றது.
ஆறினதையும் ஈ பூச்சி புழுக்கள் விழுந்ததையும் விற்காமல் தேங்கினதையும் நாம் வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்கிறது. இந்த நிலையில் வகுப்பு வித்தியாசத்தையும் வகுப்பு துவேஷத்தையும் வளர்ப்பவர்கள் நாமா, இந்த பார்ப்பனர்களா என்பதை யோசித்து பாருங்கள். நம்முடைய பணத்தை கொண்டு மத சம்பந்தமான கல்விகளுக்கென்றும் வேத பாடசாலை என்றும் பெரிய பெரிய பள்ளிக்கூடங்களை கட்டிக்கொண்டு அதிலே பிராமணர்களில் தான் படிக்கலாம், சூத்திரர்கள் படிக்கக்கூடாது என்று சொல்லி நம்மை தள்ளி வைத்து விடுகிறார்கள். சாதி வித்தியாசத்தையும் வகுப்பு துவேஷத்தையும் வளர்ப்பவர்கள் நாமா, இல்லை அவர்களா என்பதை யோசித்து பாருங்கள். நம்முடைய பணத்திலேயே பெரிய பெரிய கோயில்கள் கட்டப்பட்டு நம்முடைய பணத்தை கொண்டே பூசைகள் செய்யப்பட்டு வரும் சுவாமிகளிடத்தில் நம்மை போகக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். இதனால் வகுப்பு துவேஷத்தை உண்டாக்குகிறவர்கள் நாமா, இல்லை அவர்களா? ஆகவே இப்போது சாதி வித்தியாசம் வளரக்கூடாது என்பதும் வகுப்பு துவேஷங்கள் ஒழிய வேண்டும் என்பதும் தான் நமது கொள்கை. அதற்காகத்தான் நான் பாடுபடுகிறேன். சாதி வித்தியாசங்களை வித்தியாசங்களான மக்கள் உயர்வு தாழ்வு என்பதை ஒழிப்பதற்கும் வகுப்பு துவேஷங்கள் ஒழிவதற்கும் முட்டுக்கட்டையாக இருந்து வருபவர்கள் நாமா, அந்த பிராமணர்களா என்பதை யோசித்து பாருங்கள். சாதி வித்தியாசம் நிலைத்து இருப்பதற்கும் வகுப்பு துவேஷங்கள் வளருவதற்கும் நிரந்தரமான ஏற்பாட்டை பார்ப்பனர்களே செய்து வைத்துக்கொண்டு நம்மீது குறை கூறுகிறார்கள். நாம் இப்போது பார்ப்பனர்களை கேட்பது எல்லாம் எங்களையும் சமமாக பாவியுங்கள், எங்களை தாழ்ந்தவர்கள் என்று சொல்லி இழிவுபடுத்தி எங்களுடைய சுயமரியாதையை கொள்ளாதீர்கள் என்பதே என்று வேறில்லை. இதை அவர்கள் கொஞ்சமும் கவனியாமல் இந்த தேசத்தில் 100க்கு 97 பேர்களாக இருக்கிற நம்மை சூத்திரர்கள் என்றும் தாழ்ந்தவர்கள் என்றும் சொல்லுவதோடல்லாமல் நமக்கு இவர்கள் தர்மகத்தார்கள் என்று பெயர் வைத்துக்கொண்டு சர்க்காருக்கு உள் உளவாயிருந்து எல்லா உத்தியோகங்களையும் அதிகாரங்களையும் இவர்களே கைப்பற்றி கொண்டு நமக்கு கொடுமை செய்து வருகிறார்கள். நாம் நமது சுயமரியாதைக்காகத்தான் இவ்வளவு பிரயத்தனப்படுத்துகிற பரையோமலையாமல்லாமல் பிரயத்தனப்படுகிறோமே அல்லாமல் கேவலம் இந்த உத்தியோகத்திற்கு ஆசைப்பட்டு அல்ல. ஆனால் நமது பார்ப்பனர்கள் இந்த உத்தியோகங்களை கைப்பற்றி கொண்டதன் பலனாகவே நம்மை தங்களுக்கும் சர்க்காருக்கும் நிரந்தரமான அடிமைகளாக்கி நம்மீது ஆதிக்கம் செலுத்தி வருகிறார்கள். இவற்றிலிருந்து தப்பி நமது சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே இப்பார்ப்பனர்களை எப்படியாவது எல்லாவித உத்தியோகங்களிலிருந்தும் ஒழிக்க வேண்டும் என்று கஷ்டப்படுகிறோம்.
நீங்கள் கூச்சலிடுவதற்காகவோ கரகோஷம் செய்வதற்காகவோ நான் உங்கள் முன் பேச வரவில்லை. உத்தியோக விஷயத்தில் மாத்திரம் பார்ப்பனர்கள் விஷயத்தில் பொறாமையும் துவேஷமும் உங்களுக்கு இருக்கிறதே அல்லாமல் வைதீக சடங்குகளில் நீங்கள் அவர்களை உங்களை விட உயர்ந்தவர்கள் என்று எண்ணியிருக்கின்றீர்கள். நீங்கள் எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும், எவ்வளவு பதவி பெரிய பதவியிலும் இருந்தாலும், அதிகாரத்தில் இருந்தாலும், இரண்டு காய்ந்த தர்ப்பை புல்லை கொண்டு சாம்பலையோ நாமத்தையோ அடித்து கொண்டு ஒரு பார்ப்பனன் உங்கள் வீட்டிற்கு வருவானேயானால் சுவாமி என்று அவன் காலில் விழ தயாராக இருக்கின்றீர்கள். அவனுக்கு பணத்தை கொடுத்தால் உங்கள் பெற்றோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்ற முட்டாள்தனமான எண்ணம் இன்னமும் உங்கள் இரத்தத்தில் கலந்து கொண்டிருக்கிறது. அவன் கைப்பட தாலி எடுத்து கொடுத்து நீங்கள் அதை கும்பிட்டு வாங்கி பெண்களின் கழுத்தில் கட்டினால்தான் உண்மையான கல்யாணம் என்று நினைக்கிறீர்கள். ஒரு பார்ப்பனன் உங்கள் வீட்டு பெண்ணையும் பிள்ளையையும் படுக்கை அறைக்குள் அனுப்பி கதவை சாத்தினால்தான் நல்ல பிள்ளை பெற முடியும் என்று நினைக்கிறீர்கள். ஒரு பார்ப்பனனுக்கு பணத்தை கொட்டி கொடுத்து அவன் காலை கழுவின தண்ணீரை சாப்பிட்டால்தான் உங்கள் பாவம் தொலையும் என்றும் நீங்கள் மோட்சத்திற்கு போக முடியும் என்றும் நினைக்கிறீர்கள். இவ்விதமான முட்டாள்தனமான பெரும்பான்மையை மாற்றிக்கொள்ளாத தயாராக இருக்கின்றீர்களா? அப்படியானால் உங்களுடைய சந்தோஷங்களுக்கு பொருள் உண்டு. அப்படிக்கில்லாமல் வீண் ஆரவாரங்களினாலும் அற்ப சந்தோஷத்தினாலும் பலன் என்ன? ஆதலால் நாம் இப்போது செய்யும் இந்த போராட்டம் சுயமரியாதை போராட்டமே அல்லாமல் உத்தியோகத்திற்காகவே செய்யும் உத்தியோக போராட்டம் அல்ல என்பதை நன்றாய் உணருங்கள். நமது சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்தவித உத்தியோகங்கள் சகாயமாயிருக்கும். மோட்சம் என்கிற வார்த்தையினாலும் சுயராஜ்யம் என்கிற வார்த்தையினாலும் சமூக வாழ்க்கையிலும் அரசியலிலும் முறையே நம்மை பார்ப்பனர்கள் ஏமாற்றி ஆதிக்கம் பெற்றுவிட்டார்கள். இவ்விரண்டு விஷயங்களிலும் பார்ப்பனர்களுக்கு உள்ள ஆதிக்கத்தை விரட்டி அடித்தால்தான் நாம் சுயமரியாதையை அடைய முடியும். அந்த சுயமரியாதைக்காக நாம் இன்று நேற்று மாத்திரம் போராடவில்லை. ஜஸ்டிஸ் கட்சி என்று அழைக்கப்படும் நாயர், செட்டியார் போன்ற மகான்களின் இயக்கம் ஏற்பட்டும் சுமார் 10 ஆண்டுகள் ஆகின்றன. 10 ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. இன்றைக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னதாகவே இப்பார்ப்பனரின் கொடுமையை உணர்ந்த நம் தமிழ் மக்கள் அதிலிருந்து தப்ப வேண்டும் என்று எவ்வளவோ பிரயத்தனம் செய்திருக்கிறார்கள். நமது சித்தர்களெல்லாம் எவ்வளவோ தெளிவாய் பார்ப்பனர்களின் அக்கிரமங்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். அதனால்தான் நமது பார்ப்பனர்கள் சித்தர் நூல்களை ஒழித்து சித்தர் உபதேசங்களை எல்லாம் மறைத்து ராமாயணம், பாரதம், ஹரிச்சந்திர புராணம் முதலான நூல்களை பார்ப்பனர்களுக்கு அனுகூலமாக எழுதி அவைகளுக்கு செல்வாக்கு உண்டாக்கி அவற்றை படித்தால் மோட்சம் என்று சொல்லி நம்மை ஏமாற்றி விட்டார்கள். கபிலர், பாய்ச்சலூரார், ஔவையார், திருவள்ளுவர் முதலிய பெரியோர்கள் தாம் செய்திருக்கும் நூல்களினாலும் தங்களுடைய உபதேசங்களினாலும் இன்றைக்கு 5000 வருடங்களுக்கு முன்பே பார்ப்பனர்களின் கொடுமையை வெளிப்படுத்தி அவைகளை ஒழிக்க பிரயத்தனப்பட்டிருக்கிறார்கள். சமீப காலத்தில் புத்தர், சமணர் முதலியோர்களும் பார்ப்பனர்களின் கொடுமையை ஒழித்து மக்கள் எல்லோரும் சமம் என்றும் அன்பு சமரச உணர்ச்சியும்தான் கடவுள் என்றும் உலகத்திற்கு உணர்த்த வந்ததை இப்பார்ப்பனர்கள் சகிக்காமல் இவர்கள் பிரயத்தனத்தையெல்லாம் ஒழித்து விட்டார்கள். பார்ப்பனர்கள் தங்களை உயர்ந்த சாதியினர் என்று சொல்லிக்கொண்ட காலத்தில் பலவான்களாக இருந்தவர்கள் அதை ஒப்புக்கொள்ளாமல் பலாத்காரத்தை உபயோகப்படுத்தி வந்த சமயத்தில் தந்திரமாய் நீங்கள் சத்திரியர்களாக இருந்து அரசாட்சி செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கு மந்திரிகளாக இருந்து யோசனை செல்கிறோம் என்று சொல்லி அவர்களை ஏமாற்றி கைக்குள் போட்டுக்கொண்டார்கள். கையில் செல்வமும் செல்வாக்கும் உள்ள மற்றொரு கூட்டத்தார் நீங்கள் எப்படி உயர்ந்த சாதியாகலாம் என்று விவாதிக்கையில் நீங்கள் வைசியர்களாக இருங்கள், உங்களுக்கு கீழ் அநேகர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லியும் உங்களுக்கும் எங்களைப் போல் பூணூல் போடுகிறோம் என்று சொல்லியும் அவர்களையும் ஏமாற்றி கைக்குள் போட்டுக்கொண்டார்கள். பிறகு பெரும்பான்மையாக இருந்த விவசாயக்காரர்களையும் கைத்தொழில்காரர்களையும் பார்ப்பனர்களுக்கும் முதல் மூன்று வகை பிரிவுக்காரர்களுக்கும் வேலை செய்கிறவர்கள் என்று ஏற்படுத்தி விட்டார்கள். அவர்களில் பலர் இதை ஒப்புக்கொள்ளாமல் வாதாடவே உங்களுக்கு கீழாக ஒரு பிரிவினரை வைத்திருக்கிறோம், அவர்களுக்கு நீங்கள் தான் எஜமானர்கள், உங்கள் இஷ்டம் போல் அவர்களை வழிநடத்தி கொள்ளலாம் என்று சொல்லி சாந்தமே உருவாகவும் சூதுவாது தெரியாத சாது ஜனங்களாகவும் இருந்தவர்களை பஞ்சமர்கள் என்று பெயர் வைத்து அவர்களை மேற்படி சூத்திரர் என்பவர்களுக்கு காட்டி கொடுத்து அவர்களையும் ஏமாற்றிவிட்டார்கள். கடைசியாக வாயில்லா பூச்சிகளாகிய ஒரு வகுப்பார் தீண்டத்தகாதவர்களாகி துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவ்வித கொடுமை செய்தவர்களைத்தான் நீங்கள் இன்றைய தினம் உங்கள் மருதுருவாய் நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள்.
இவ்வித கொடுமை நம்மை விட்டு நீங்க வேண்டுமென்றால் மத விஷயத்திலும் அரசியல் விஷயத்திலும் நாம் ஆதிக்கம் பெற வேண்டும். ஆதிக்கம் பெற்று நமது சுயமரியாதையை அடைய முயற்சிக்க வேண்டும். ஒரு சமூகத்திற்கானாலும் ஒரு தேசத்திற்கானாலும் சுயராஜ்யத்தை விட சுயமரியாதையே பிரதானமானது என்பது எனது தாழ்மையானதும் முடிவானதுமான கொள்கை. அச்சுயமரியாதை மகாத்மாவின் நிர்மாண திட்டமும் மறைவுபட்ட இந்த சமயத்தில் அரசியலில் உள்ள சகல பதவிகளையும் சகல ஸ்தலங்களையும் சகல அதிகாரங்களையும் சகல உத்தியோகங்களையும் எப்படியாவது நாம் கைப்பற்றியாக வேண்டும். ஆதலால் இப்போது நடக்கிற தேர்தல் ஸ்தானங்கள் எல்லாம் இக்கருத்து கொண்ட பார்ப்பனர் அல்லாதவர்களே கைப்பற்றும்படி நாம் செய்ய வேண்டும். அதன் மூலம் நமது கருத்தை நிறைவேற்றி கொள்ள எவ்வெவ்வழிகளில் சாத்தியப்படுமோ அவ்வழிகளிலெல்லாம் உழைக்க வேண்டும். இதுதான் நம்முடைய தேசிய வேலை. இதை விட்டுவிட்டு காங்கிரஸ் என்றும் சுயராஜ்யம் என்றும் காங்கிரஸ் மூலம் சுயராஜ்யம் அடையலாம் என்றும் சொல்லுவதெல்லாம் பார்ப்பனர் மூலம் மோட்சமடையலாம் என்று சொல்லுவது போலத்தான் ஆகும். சென்னை திருவல்லிக்கேணியில் 31-7-1926 சொற்பொழிவு. குடிஅரசு 15-8-1926. நன்றி. சுயமரியாதை குரல் க.சிதம்பரம், தமிழ் புலிகள் கட்சி.